தமிழ்நாட்டை கொண்டாடும் கருணாநிதி.
அரசு தமிழ்நாடு பெற்றுக் கொண்டிருக்கிறது, நடைபெறவிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திண்டுக்கல் மாநகர செயலாளரும் திண்டுக்கல் மாநகரத்தினுடைய துணை மேயருமான அருமை சகோதரர் ராஜப்பா அவர்கள்.
ஒன்றிய எல்லாம் அரசியல் வழிநடத்தி செல்லக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய
மன மாற்றங்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்த தலைவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்தியா கூட்டணி நீ செய்தாலும் தமிழ்நாட்டிலே உனக்கு ஒரு வாக்கு கூட, ஒரு இடம் கூட கிடைக்காமல் செய்வோம் என்று நமது தலைமை முடிவெடுத்தது. அதையெல்லாம் நாம் செய்து காட்டினோம். ஆனால் இன்றைக்கு என்ன இவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய சென்டிமீட்டர் மழை, நாம் அங்கே இருக்கக்கூடிய பாலங்கள், ரோடுகள், வீடுகள் பல்வேறு வகையிலே பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. குடிநீர் 1500 கோடி ரூபாய் இன்றைக்கு அந்த நிதியை வழங்கி இருக்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான ஆட்சி இன்றைக்கு இந்தியாவிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கொள்கையை முழுமையாக நாங்கள் கைவிடவில்லை. இன்றைக்கு நினைத்தாலும் தமிழ்நாட்டிலே ஏற்படக்கூடிய புயல் 1,16,48,000 பேர் 1000 ரூபாய் பெறுகிறார்கள். 35,000 பேர் முதியோர் உதவித்தொகை என்கின்ற பெயரிலே 1200, மீதி 35 லட்சம் பேர். அதை அடுத்து 6 லட்சம் பேர் 1500 மாற்றுத்திறனாளி உதவித்தொகை. அதோடு
மோடி அவர்களையும் வலியுறுத்தி என்று சொல்வதை விட
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். எங்கே எங்களுக்கான நிதி எங்கே? நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும். காணவில்லை, காணவில்லை, ஏன் செய்யும் இன்னும் காணவில்லை. தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றாதே.
இந்தியர்கள் இல்லையா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, தமிழர்கள் நாங்கள். தமிழ்நாடு இது தமிழ்நாடு, சுயமரியாதை உள்ள தமிழ்நாடு. கேடு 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 கேடு, பாஜக நாட்டுக்கே கேடு. நாங்க கோடி கோடியா கொடுக்கிறோம், நிதியை நீங்க தான் தருவீங்களா? ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஒதுக்கீடு, தமிழ்நாட்டுக்கு நிதியை ஒதுக்கீடு. வரி வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா?